Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட அந்த வாத்து வந்து மூணு குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த வாத்து வந்து நமக்கு வளர்த்த அனுபவம் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் தெரிஞ்சாக்கா வாத்து எப்படி வளர்க்குறது, அதுக்கு எப்படி ஃபீட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க. நமக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. நம்ம ஒரு பத்து முட்டை கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சோம். அதில் பொரிச்சது பார்த்திங்கன்னா மூணு தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, வெயில்னால் வந்து கரு கூடி எல்லாமே கலைஞ்சிருந்தது. பொரிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் அதுக்கு முன்னாடியே வந்து கரு கூடி ஹீட்டு தாங்க முடியாமல் கலைஞ்சிருக்கு. நமக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வாத்து. நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா வாத்து வந்து ஆட் பண்ணியாச்சு. இது நம்ம ஒரு பெட்டு மாதிரி தான் வளர்க்குறோம். இது எதுவும் விற்பனைக்கு இல்லை. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்பாங்க வாத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு. விற்பனைக்கு கிடையாது. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நமக்கும் வாத்து வளர்க்க சொல்லிக் கொடுங்க.